Hello friends, welcome to Samayal room. இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் ரைஸ் செய்யலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து முட்டைக்கோஸ் வந்து தனியாக கொடுத்தோம்னாக்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ், முட்டைக்கோஸ் ரைஸ், இந்த மாதிரி வந்து கேரட் ரைஸு, டொமேட்டோ ரைஸு, அந்த மாதிரி ரைஸ் பண்ணி கொடுத்தோம்னா, வெரைட்டி ரைஸாக கொடுத்தோம்னாக்கா பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து இந்த முட்டைக்கோஸ் ரைஸை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரைஸை வந்து தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். சீரகம் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது கடலைப்பருப்பு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரே தக்காளி இதோட சேர்த்துக்கிறேன். மஞ்சள், கேப்சிகம், பச்சை, இது மாதிரி வந்து சிகப்பு, இது மாதிரி எந்த கலராக இருந்தாலும் நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, அடுத்தது முட்டைக்கோசு, சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றினோம்னா சொத சொதன்னு ஆகிடும், ஊற்றக்கூடாது. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நேரத்துலலாம் வெந்துடும். இப்போ வந்து வெந்துருச்சு. சாதத்தை இதில் வெள்ளை சாதத்தை போட்டுடலாம். போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. நல்லா வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
முட்டைக்கோஸ் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக வந்து அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நான் வந்து மாங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், அதை வந்து லைட்டாக அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை செய்யலாம், இல்லைனாக்கா விட்டுடலாம். கருவேப்பிலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். மாங்காய் துருவல் சேர்க்கலைனாக்கா எலுமிச்சை சாறு அரை மூடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு இந்த முட்டைக்கோஸ் ரைஸு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இந்த முட்டைக்கோஸ் ரைஸோட முட்டை ஆம்லேட் வச்சோ இல்லை வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வச்சோ நீங்கள் வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.